ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب الدعوة الداعي وإذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلكم يرشدون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلمين، أو كما قال عليه الصلاة والسلام. ஏழு வானம் ஏழு பூமியையும் படைத்து இந்த உலகத்திலே பல கோடி ஜீவராசிகளையும் படைத்து அதனுடைய அனைத்து ஹக்குகளையும் அனைத்து தேவைகளையும் சரியான நேரத்திலே சரியான முறையிலே நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்னும் கருணையும் சாந்தியும் நிறைந்த ஈர் உலகத் தலைவர் சிறப்புமிக்க குணசீலர் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்களின் மீதும், அன்னாரின் சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபியீன்கள் மீதும், தபா தாபியீன்கள் மீதும், இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம்மின் மீதும், இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே பள்ளியை நோக்கி வர இருக்கக்கூடிய நபர்களின் மீதும், இந்த ஊரில் இருக்கக்கூடிய உலகில் இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்துவிட்டு, ஆதம் நபி அவர்களை படைத்துவிட்டு, ஆதம் நபி அவர்களை அல்லாஹ் தஆலா படைப்பதற்காக நாடுகிறான். நாடக்கூடிய அந்த தருணத்திலே மலக்குகளிடத்திலே கூறுகிறான், நான் என்னுடைய பிரதிநிதியை படைக்கப் போகிறேன் இந்த உலகத்திலே என்பதாக கூறும் பொழுது மலக்குகள் கூறுகிறார்கள். மலக்குகள் சொன்ன அந்த வார்த்தையை நம்ம கவனிக்கணும். இந்த உலகத்துல ரத்தத்தை ஓட்டக்கூடிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய மனிதர்களையா நீ படைக்க போற அப்படின்னு என்ன செய்றாங்க மலக்குகள் கேட்கிறாங்க. இந்த உலகத்துல ரத்தத்தை ஓட்டக்கூடிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய மனிதர்களே நீ படைக்க போற என்பதாக கேட்டாங்க. இப்ப நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். மனிதர்களை அப்பதான் அல்லாஹ் படைக்க போறான், அதுக்கு முன்னாடி மனிதர்களை படைச்சது கிடையாது. ஆனா மலக்குகள் அதை விளங்கி வச்சிருந்தாங்க, நம்ம எப்படியெல்லாம் இருப்போம் அப்படிங்கிறத விளங்கி வச்சிருந்தாங்க. மலக்குகளுக்கு எப்படி தெரியும் நம்ம இந்த உலகத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவோம், ஒருத்தர் இன்னொருத்தருக்கு மத்தியில அடிச்சுக்கிட்டு ரத்தத்தை ஓட்டுவோம் அப்படிங்கிற விஷயம் மலக்குகளுக்கு எப்படி தெரியும் என்பதாக பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலா மனிதர்களை படைப்பதற்கு முன்பதாக ஜின்களை படைத்திருந்தான். ஜின்களை எதுக்காக படைச்சிருந்தான் அப்படின்னு பார்க்கும் பொழுது தன்னை வணங்குவதற்காக படைச்சிருந்தான்.
ஆனா அந்த ஜின்கள் என்ன செஞ்சுச்சுன்னு சொன்னாக்க, தங்களுக்கிடையிலேயே சண்டைகள் இட்டுச்சு, சண்டைகள் போட்டுக் கொண்டது, குழப்பத்தை ஏற்படுத்துச்சு, மக்களுக்கு மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. இந்த ஜின்களை போன்றுதான் மனிதர்களும் என்பதாக விளங்கி அவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாட்ட சொன்னாங்க, நீ மனிதர்களை குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, ரத்தத்தை ஓட்டக்கூடிய மனிதர்களையா நீ படைக்க போற என்பதாக கேள்வி கேட்கிறாங்க. ஆக ம மலக்குமார்களுக்கு ஒரு வகையான இல்மை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். அந்த இல்மின் மூலமாக மலக்குமார்கள் விளங்கி வச்சிருந்தாங்க, ஜின்களை போன்ற மனிதர்களும் என்ன செய்வாங்க, இது மாதிரி செய்வாங்க அப்படிங்கிறத விளங்கி வச்சிருந்தாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்கள் அறியாததை நான் அறிந்தவன், நீ உங்களுக்கு நான் எதுக்காக படைக்கிறேன், அவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும் என்பதாக சொன்னோடனே மலக்குகள் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு கட்டுப்படுறாங்க. அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், ஆதம் நபி அவர்களை படைக்கிறான். ஆதம் நபி அவர்களுக்கு ரூஹ என்ன செய்யறான், ஊதுறான். ஊதுனதுக்கு அப்புறமா ஆதம் நபி அவர்கள் சொர்க்கத்துக்கும் சரி இந்த உலகத்திற்கும் சரி முதல் மனிதர். அது வரைக்கும் அல்லாஹ் தஆலா எந்த ஒரு மனிதரையும் படைச்சது கிடையாது, எந்த ஒரு மனிதரையும் மலக்குகளும் பார்த்தது கிடையாது. அப்ப என்ன செய்யறாங்க, ஆதம் நபி அவர்கள் எல்லாத்தையும் வியப்பாக பார்க்கறாங்க. சொர்க்கத்தினுடைய கதவுகளை வியப்பாக பார்க்கறாங்க, நரகத்தினுடைய அந்த கதவுகளை வியப்பாக பார்க்கறாங்க, அல்லாஹ் தஆலாவுடைய அர்ஷ வியப்பாக பார்க்கறாங்க, மலக்குமார்களை வியப்பாக பார்க்கறாங்க, இப்படி அனைத்து அல்லாஹ்வுடைய படைப்புகளும் வியப்பாக பார்க்கறாங்க. அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், ஆதம் நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். இது இதெல்லாம் செய்யணும், இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யணும், இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், ஆதம் நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறான். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த தனிமையின் காரணமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், தங்களுடைய துணையை ஆதம் நபி அவர்களுக்கு துணையை ஏற்படுத்துறான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செய்யறான், ஏற்படுத்துறான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பிறகு அவங்களோடு எப்படி இருவரும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்பதான அந்த இல்மையும் என்ன செய்யறான், ஆதம் நபி அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறான். அந்த இல்மின் மூலமாக அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, சேர்ந்து சந்தோஷமான முறையில் இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய அந்த தருணத்துல சைத்தானுடைய அந்த சூழ்ச்சி ஆதம் நபி அவர்கள் மீது ஏற்படுது. அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ் தஆலாவுடைய அந்த கட்டளைக்கு மாற்றமாக அந்த பழத்தை என்ன செய்யறாங்க, பிடுங்கி சாப்பிட்றாங்க. இதன் காரணமாக அல்லாஹ் தஆலாவுடைய கோபம் ஏற்படுது. கோபம் ஏற்பட்டு இந்த உலகத்துக்கு இறக்கப்படுறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துக்கு படைத்த முதல் மனிதர் யாருன்னாக்கா ஆதம் நபி அவர்கள் தான். அந்த ஆதம் நபி அவர்களை படைத்து விட்டு அவங்களே எல்லாத்தையும் கத்துக்கிறட்டும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா கூட கிடையாது. ஆதம் நபி அவர்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தான். இதை இந்த இந்தந்த விஷயங்கள்லாம் செய்ய வேண்டும், இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, இந்த விஷயத்தை செஞ்சா நான் கோவப்படுவேன், இந்த விஷயத்தை செஞ்சா நான் சந்தோஷப்படுவேன் என்பதாக எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தான். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்கனாக்கா, அந்த அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளை இதை செய்யக்கூடாது என்பதாக இருந்த அந்த ஒரு விஷயத்தை என்ன செஞ்சாங்க, செஞ்சாங்க. அதன் காரணமாக அல்லாஹ் தஆலாவுடைய கோபம் ஏற்பட்டது.
அதே போன்று அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை அனுப்பி வைத்திருக்கின்றான். அந்த அத்தனை நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா இல்மை கற்றுக் கொடுத்தான். இல்மை இல்லாமல் எந்த நபிமார்களும் யாரும் நபியாக ஆக முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ்ட்டே நேரடியாக பேசக்கூடிய நபி. அல்லாஹ் கிட்டக்க நேரடியாக பேசுவாங்க. அல்லாஹ்வுடைய குரலை கேட்கக்கூடிய நபி. மற்ற எல்லா நபிமார்களுக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாகத்தான் அல்லாஹ்வுடைய அந்த வஹீகள் வரும். ஆனா ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் அல்லாஹ்ட்ட நேரடியாக கேட்டு அவங்களுடைய சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கமா அந்த அளவுக்கு. ஆனா அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன செஞ்சிருந்தான், கொஞ்சம் கோபக்காரராக மற்ற மனிதர்களை காட்டிலும் கொஞ்சம் அதிகமா என்ன செய்வான் என்ன செய்வாங்க கோபப்படுவாங்க. இந்த கோபத்தை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இவங்க என்ன செய்யறாங்க, வரம்பு மீறி கோபப்படுறாங்க. தங்களுடைய அந்த கோபம் அவங்களுடைய கட்டுப்பாட்டுல இல்லாம இருக்குது. அப்ப என்ன செய்யணும், அவங்க தங்களை தாங்களே கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அஜர்த்தை நியமிக்கிறான், ஒரு உஸ்தாதை நியமிக்கிறான் அல்லாஹ் தஆலா. நீங்க போய் என்ன செய்யுங்க, இந்த நபர்கிட்ட போய் இல்ம கத்துக்கொள்ளுங்க, இவர் உங்களுக்கு ஆசிரியராக இருப்பார், இவர்கிட்ட போய் பாடத்தை கத்துக்கொள்ளுங்கள் என்பதாக ஹஜரத் ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறான், நியமிக்கிறான். இப்ப பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபி. ஆனா நபி என்பதற்காக அல்லாஹ் தஆலா சும்மா விட கிடையாது. நீங்க உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த குறையை நீங்க நீக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க இல்ம கத்துக்கணும். இதுக்கு நீங்க என்ன செய்யணும், ஒரு உஸ்தாதுக்கு கீழே நீங்க இருக்கணும், ஒரு ஆசிரியருக்கு கீழே நீங்க இருக்கணும். அப்பதான் நீங்க என்ன செய்வீங்க, இல்ம கத்துக்கிருவீங்க. அதனால நீங்க நேரம் என்ன செய்யுங்க, இந்த நபர்கிட்ட போய் இல்ம கத்துக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அனுப்பி வைக்கிறான். ஆக இல்ம கத்துக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும், நமக்கு முன்னாடி ஒரு உஸ்தாத் இருக்கணும், ஒரு ஆசிரியர் இருக்கணும். அப்படி இருந்தா அப்படி இருந்தாக்க தான் நம்ம என்ன செய்வோம், இல்ம கத்துக்குருவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் போறாங்க, ஹஜரத் ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி கண்டுபிடிச்சு என்ன செய்யறாங்க, போய் இல்ம கத்துக்கிறதுக்காக போறாங்க. மூன்று சம்பவங்கள் நடக்குது. ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய மாணவனாக சேர்த்ததுக்கு அப்புறமா மூணு செயல்கள் செய்யறாங்க. என்ன செயல் என்பதாக பார்க்கும் பொழுது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சேருவதற்கு முன்பதாகவே ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறாங்க, ஒரே ஒரு நிபந்தனை தான் வைக்கிறாங்க. நான் என்ன செஞ்சாலும் ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது. இந்த ஒரே நிபந்தனை தான் ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட சொல்றாங்க. இதை கேட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது ரொம்ப சிரமமான விஷயம் கிடையாது, ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது, அவர் என்ன செஞ்சா அவர் என்னமோ செஞ்சுட்டு போட்டோம், நமக்கு அது தேவை கிடையாது என்பதாக என்ன செய்யறாங்க, இதை வந்து சாதாரணமான ஒரு விஷயமாக எடுத்துக்கிறாங்க. போறாங்க, போற வழியிலே என்ன செய்யறாங்க, மூன்று நிகழ்வுகள் நடக்குது. ஒவ்வொரு நிகழ்வுகளையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கோபம் அதிகமாக ஆகுது. ஒவ்வொரு நிகழ்வுலையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கோபம் அதிகமாக ஆகுது. அந்த மூன்று நிகழ்வுகளுக்கும் விளக்கம் கேட்கிறாங்க, எதுக்காக செஞ்சீங்க என்பதை கேட்டு அந்த விளக்கத்தை தெரிஞ்சதுக்கு அப்புறமா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கை செய்தப்படுறாங்க. நம்ம அவசரப்பட்டு கோவப்பட்டுட்டோமே, ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செஞ்ச இந்த விஷயங்கள்ல இவ்வளவு நல்ல விஷயங்கள் நல்ல நல்ல நோக்கத்துக்காக செஞ்சிருக்கிறாங்க. நம்ம என்ன செஞ்சுட்டோம்? அவசரப்பட்டு கோவப்பட்டுட்டோம். நம்ம கோவப்பட்டதின் காரணமாக இவங்க அந்த விஷயத்தை செய்யாம இருந்திருந்தாங்கனாக்கா எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்பதாக அவங்க என்ன செய்யறாங்க? கை செய்தப்படுறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நபியாகவே இருந்தாலும் சரி அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குறைகளை நீக்குவதற்கு, அவங்கள குறை இல்லாத நபர்களாக ஆக்குவதற்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? ஒரு ஆசிரியரை ஆசிரியரை நியமிச்சான். இல்முக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது. இல்மை கத்துக்கிறது அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இல்மை கத்துக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு ஆசிரியர் தேவை. இப்ப சமீப காலத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஆன்லைன்ல என்ன செய்யறாங்க? ஆலிமுடைய படிப்பாக இருக்கட்டும், குர்ஆனுடைய படிப்பாக இருக்கட்டும், எல்லாம் என்ன செய்யறாங்க? ஆன்லைன்ல படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆன்லைன்ல நமக்கு உண்டான சந்தேகங்கள் இருந்துச்சுன்னாக்க தேடி கண்டுபிடிச்சுக்கலாம், தேடி அதனுடைய விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். ஆனா முழுக்க முழுக்க நான் ஆன்லைன்ல தான் தேடுவேன், ஆன்லைன்ல படிச்சாலே போதும் என்பதாக சொல்றாங்க. கொஞ்சம் இப்படி யோசிச்சு பாருங்க, ஸ்கூலுடைய பாடம் எல்லாமே ஆன்லைன்ல வந்துருச்சு. ஸ்கூலுக்கு போகாம அதே ஆன்லைன்ல அவங்களுடைய ஸ்கூலுடைய படிப்பை படிக்க வேண்டியதானே? அந்த விஷயத்துக்கு மட்டும் ஸ்கூலுக்கு போகணும்னு விருப்பப்படுறாங்க, காலேஜுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா இந்த தீனுடைய கல்விக்கு மட்டும் என்னன்னாக்கா ஆன்லைன்ல படிச்சுக்கிட்டா போதும். ஆன்லைன்ல நீங்க என்ன சொல்லிக் கொடுக்குறீங்களோ அதை தான் அங்கேயும் சொல்லிக் கொடுக்குறாங்க. நீங்க என்ன பாடம் இங்க மதரசால பாடம் எடுக்க போறீங்களோ அதே தான் ஆன்லைன்லயும் இப்ப வருது. அவங்க ஆன்லைன்லயே படிச்சுட்டு போட்டோம்னு சொல்றாங்க. ஸ்கூல்ல என்ன பாடம் நடத்துறாங்களோ அதே பாடம் தான் ஆன்லைன் ஆன்லைன்லயும் வருது. அதே மாதிரி படிச்சுட்டு போலாமே. என்ன காரணத்துக்காக மதரசால வந்து ஓத சொல்றாங்க, என்ன காரணத்துக்காக ஒரு உஸ்தாதுக்கு கீழே அடிபணிஞ்சு உட்கார்ந்து இல்ம கத்துக்க சொல்றாங்க என்பதாக பார்க்கும் பொழுது, ஒரு உஸ்தாதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தருணத்துல, ஒரு உஸ்தாதினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த தருணத்துல மாணவர்கள் என்ன செய்வாங்கன்னாக்கா கட்டுப்படக்கூடிய அந்த தன்மை மாணவர்களுக்கு ஏற்படும். அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்களுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மை ஏற்படும். உஸ்தாதுக்கு இங்க ஆசிரியருக்கு கட்டுப்படக்கூடிய அந்த தர் அந்த பையன் என்ன செய்வான்? தன்னுடைய பெற்றோர்களுக்கும் கட்டுப்படுவான். யார் ஒருத்தன் உஸ்தாதுக்கும் கட்டுப்படவில்லையோ, யார் ஒருவன் உஸ்தாதுக்கு கீழே அடிபணியவில்லையோ அவன் என்ன செய்ய மாட்டான்? தன்னுடைய பெற்றோர்களுக்கு இன்னைக்கு அடிபணிந்த மாதிரி தெரிஞ்சாலும் சரி, பிற்காலத்துல என்ன செய்ய மாட்டான்? கண்டிப்பானவர்கள் அடிபணிய மாட்டான். அப்ப என்ன செய்யணும்? தன் நம்முடைய பிள்ளைகளை உஸ்தாதுக்கு கீழே கட்டுப்பட வைக்கணும். அதே போல நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னாக்கா, பெரு பெரும் பாவங்கள் செஞ்சாக்க தான் கண்டிக்கணும், சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் எதுக்காக கண்டிக்கணும் என்பதாக என்ன செய்யறோம்? இப்படி தவறான முறையில புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதன் என்ன செய்யறாரு? விபச்சாரம் செய்யறாரு. அவர் செய்யக்கூடிய விஷயம் தவறுன்னு சொல்லி நம்ம போய் சொன்னாக்க தான் அவருக்கு புரியுமா, இல்ல அவருக்கே தெரியுமா? நம்ம போய் சொல்லிதான் அவருக்கு புரிய வைக்கணும்னு கிடையாது. அவருக்கே தெரியும் அவர் செய்யக்கூடிய அந்த பாவம் விபச்சாரம் என்பது பெரும் பாவம் என்பது அவருக்கே தெரியும். அதே போல ஒரு மனிதர் என்ன செய்யறாரு? திருடிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த திருடக்கூடிய அந்த செயல் பெரும் பாவம் என்பதாக நாம போய் சொன்னாக்க தான் அவருக்கு புரியுமா, இல்ல அவருக்கு ஏற்கனவே தெரியுமா என்பதாக பார்க்கும்பொழுது அவருக்கு தெரியும். நம்ம திருடக்கூடிய அந்த செயல் இருக்குதே பெரும் பாவம் என்பதாக அவருக்கு தெரியும். இந்த பெரும் பெரும் பாவங்களை விளக்குவதற்கு ஒரு உஸ்தாதா இல்ல ஒரு ஆசிரியரோ தேவை கிடையாது.
சமூகமே அவனை என்ன செஞ்சிரும், திருத்திரும். அவனுக்கே ஒரு வகையான ஒரு இல்மு இருக்குது, அவனே என்ன செஞ்சிருவான், அந்த பாவத்தை விட்டு நீங்கிருவான். ஆனா அந்த சிறு சிறு பாவங்கள் இருக்குது, அதை கண்டிக்கிறதுக்கு தான் ஆள் தேவை. பெரும் பெரும் பாவத்தை கண்டிக்கிறதுக்கு ஆள் தேவை கிடையாது. அவனே என்ன செஞ்சிருவான், அது அவனுக்கே தெரியும் பாவம்னு சொல்லிட்டு. ஆனா அந்த சிறு சிறு பாவங்கள் இருக்குது, அவனுக்கு தெரியாது, பாவம்னே தெரியாது. அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஒரு காலம் வரும், அவன் என்ன செஞ்சிருவான், சைத்தான் நரகத்துல கொண்டு போய் விட்டுருவான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்க, நம்ம மதரசால ஓதிக்கிட்டு இருந்த அந்த தருணத்துல நம்முடைய அந்த மகரிபுடைய நேரத்துல மகரிபுடைய சுன்னத் தொழுகையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாடம் பார்ப்பதற்கு அன்றைக்கு அன்றைய தினம் என்னென்ன பாடங்கள்லாம் நடத்தினாங்களோ அந்த பாடத்தை ரிவிஷன் பண்ணக்கூடிய அந்த நேரம் அது மகரிபுக்கும் இஷாவுக்கும் இடைப்பட்ட நேரம். இப்ப இந்த நேரத்துல சுன்னத் தொழுகையெல்லாம் சீக்கிரமாக தொழுதுட்டு என்ன செஞ்சிடணும், பாடத்துக்கு போயிடணும், பாடம் பார்க்கறதுக்கு போயிடணும். அப்ப நம்முடைய ஒரு நம்ம கூட ஓதிக்கிருந்த ஒரு நபர் என்ன செஞ்சாருனாக்கா, அந்த நேரத்துல அந்த பாடம் பார்க்கக்கூடிய அந்த நேரத்துல என்ன செய்யறாரு, தக்பீர் கட்டி தொழுகைக்கு நிக்கிறாரு. சுன்னத் தொழுகைக்காக என்ன செய்யறாரு, தக்பீர் கட்டி நிக்கிறாரு. நின்ற உடனே அஜர்த் அங்கிருந்து குச்சி எடுத்துட்டு வந்தாங்க. இது வரைக்கும் அந்த அஜர்த்து குச்சியை கையில தொட்டு நாங்க பார்த்தது கிடையாது. குச்சி என்ன செய்யறாங்க, எடுத்துக்கிட்டு வராங்க, மச்ச அடி சரியான அடி அடிக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த அஜர்த்து குச்சியை கையில எடுத்து பார்த்தது கிடையாது, எந்த ஒரு மாணவரையும் அடிச்சு நாங்க பார்த்தது கிடையாது. ஆனா அன்னைக்குதான் முத முதல்ல பாக்குறோம். பார்த்த உடனே பயம் ஏற்பட்டுருச்சு, அவ்வளோ அடி அடிக்கிறாங்க. அந்த பையன் செஞ்சது பெரும் பாவம் கிடையாது, சிறு தவறே கிடையாது, தொழுகை தான் செஞ்சிருக்கிறான். அடியெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா அந்த பையன் என்ன செய்யறான், அஜர்த்துல போய் மன்னிப்பு கேட்கிறான். அஜர்த், நான் என்ன தவறு செஞ்சேன், எதுக்காக நீ அடிச்சீங்க என்பதாக கேட்கக்கூடிய அந்த தருணத்துல அஜர்த் விளக்கம் கொடுக்குறாரு. இங்க பார்ப்பா, நீ தொழுகிறது சுன்னத்தான தொழுகை தொழுகிறது இருக்குதே, அது உன்னுடைய தனிப்பட்ட ஒரு நன்மை, உனக்கு அது தனிப்பட்ட முறையில நன்மை கிடைக்கும். தொழுகிறதுனால உனக்கு தனிப்பட்ட முறையில நன்மை கிடைக்கும், அது பாவம் கிடையாது. ஆனா இந்த பாடத்தை நிப்பாட்டிட்டு இந்த பாடத்தினுடைய நேரத்துல நீ தொழுகிற பத்தியா, இதனால இந்த பாடத்துல நீ படிக்காம இருக்கிறதின் காரணமாக இந்த ஒட்டுமொத்தமான சமுதாயத்துக்கும் விளக்கம் கொடுக்கக்கூடிய அந்த இல்மு ஒன்று இல்லாம போகுது. இந்த உம்மத்துக்கு இல்ம கொடுக்கக்கூடிய அந்த கல்வி ஒன்று குறையுது. இந்த குறை இருக்குதே, நாளைக்கு சமுதாயத்துல இந்த ஒரு பிரச்சனை, இன்னைக்கு என்ன பாடம் நடக்குதோ, இன்னைக்கு என்ன பாடம் படிக்கணுமோ, ஒரு கால் அந்த பிரச்சனை சமூகத்துல ஏற்படுது. அந்த தருணத்துல நீ என்ன விளக்கம் கொடுப்ப? இல்மு இல்லாம போய் இருந்துருவ. அந்த நேரத்துல மக்கள் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை இல்மாக எடுத்துக்கிடுவாங்க. மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை என்ன செய்யற, இதன் காரணமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த பெரும் பாதிப்பை கவனிச்சு இந்த சிறு தனிப்பட்ட ஒரு இபாதத்து இருக்குது, இதை வந்து என்ன செய்யணும், நம்ம நிப்பாட்டணும். மதர்சாவில் வந்து அந்த பெரும் பெரும் பாவத்துக்கு கண்டிக்கிறது ரொம்ப அரிதாகத்தான் இருக்கும். அந்த சிறு சிறு விஷயத்துக்கு ரொம்ப கடுமையான முறையில் கண்டிப்பாங்க.
அதே போல மதரசால கொஞ்சம் அந்த சிறு வயசுல என்ன செய்வோம், கொஞ்சம் ஓடி ஆடி விளையாடுவோம். அப்ப ரெண்டு படிக்கட்டு என்ன செய்யறோம், ஒரு ஒரு மாணவர் என்ன செய்யறாரு, ஒரு படிக்கட்டுக்கும் மறு படிக்கட்டுக்கும் கால் வைக்கிறப்ப நடுவுல ஒரு படிக்கட்டை விட்டுட்டு கால் வைக்கிறாரு. ரெண்டு படிக்கட்டு என்ன செய்யறாரு, தாவி தாவி போறாரு. போறப்ப அஜத்தை கூப்பிட்டு வச்சு என்ன செய்யறாங்க, அந்த மாணவர்கிட்ட கேட்கறாங்க, இங்க பாருமா, இங்க பா, அந்த மாணவருடைய பேரை சொல்லி கூப்பிடுறாரு. வேணா அந்த நடுவுல இருக்கக்கூடிய படிக்கட்டை மட்டும் நம்ம என்ன செஞ்சலாம், எடுத்துடலாமா? எடுத்துட்டு நீங்க என்ன செய்யுங்க, எல்லா மாணவர்களுக்கும் இந்த மாதிரி ஏலான் பண்ணிருங்க, எல்லாரும் என்ன செய்யணும், ரெண்டு படிக்கட்டு கால் வச்சுதான் போகணும் என்பதாக ஏலான் பண்ணுங்க. இது சின்ன விஷயம், மாணவர்கள்ட்ட ஏற்படக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு விளையாட்டு தான். ஆனா அந்த சின்ன ஒரு விஷயத்தையுமே அவ்வளவு கடுமையான முறையில் கண்டிப்பாங்க. காரணம் என்ன என்பதாக பார்க்கும் பொழுது அந்த சின்ன விஷயம்தான் தவறு, அந்த சின்ன விஷயம் தான் அவனை நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும், அது அவனுக்கு விளங்காது. கொஞ்சம் இப்படி யோசிச்சு பாருங்க, நாம தனிப்பட்ட முறையில நான் தொழுகிறேன், அது எனக்கு மட்டும் நன்மை. நான் இல்ம மக்களுக்கு கத்துக் கொடுக்கிறேன், இல்ம மக்களுக்கு கத்துக் கொடுக்கிறேன். அந்த மக்கள் என்ன செய்வாங்க, இல்ம கத்துக்கிடுவாங்க. கத்துக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில அந்த நான் என்ன சொல்லி கொடுத்தேனோ அதை என்ன செய்வாங்க, வாழ் நடைமுறைக்கு கொண்டு வருவாங்க. நடைமுறைக்கு கொண்டு வர்றது மட்டும் இல்லாம தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும் அதை என்ன செய்வாங்க, கத்துக் கொடுப்பாங்க. தன்னுடைய அக்கம் பக்கம் வீட்டார்கள், தன்னுடைய உறவினர்களுக்கும் என்ன செய்வாங்க, அந்த இல்ம கத்துக் கொடுப்பாங்க. ஆக இவ்வளவு பெரிய புரோஜனம் நடக்கக்கூடிய அந்த இல்முடைய விஷயத்துல என்ன செய்வான், சைத்தான் கொஞ்சம் ஊசலாட்டங்களை போட்டு நீ என்ன செய்ப்பா, சுன்னத்தான தொழுகைகள் தொழு, சுன்னத்தான தொழுகைகள் தொழு என்பதா என்ன செய்வான், நம்மளுடைய தனிப்பட்ட இபாதத்தின் பக்கமாக ஆர்வம் ஊட்டுவான். நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் யோசிக்கணும். சைத்தானும் சரி நம்முடைய நப்சும் சரி நம்மளை என்ன செய்யும், ஒரு சுயநலவாதியாக யோசிக்க சொல்லி சொல்லும். உம்மத், நம்முடைய மக்கள், நம்முடைய சமுதாயம் பிரயோஜனம் அடைவாங்கன்னு சொன்னாக்க நம்ம என்ன செய்வோம், தனிப்பட்ட முறையில இபாதத் செய்ய சொல்லுவோம், தனிப்பட்ட முறையில குர்ஆன் ஓத சொல்லி சொல்லுவோம். நம்ம குர்ஆன் ஓதணும், ஓதக்கூடாதுன்னு சொல்லல, ஆனா எந்த நேரத்துல ஓதணும் அப்படிங்கிறத விளங்கணும். எந்த நேரத்துல ஓதணும் அப்படிங்கிறத விளங்கி வச்சிருக்கணும். எல்லா நேரத்திலையும் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கக்கூடாது. சில நேரங்களில் குர்ஆன் ஓதுவது நன்மை, ஆனா சில நேரங்களில் குர்ஆன் ஓதுவது பாவத்தை, மக்களுக்கு பாவத்தை ஏற்படுத்துவதன் காரணமாக அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், பேசிதான் ஆகணும். குர்ஆன் ஓதுவதை நிப்பாட்டிட்டு மக்களுக்கு அந்த பாவத்தை நிப்பாட்டி தான் ஆகணும். அந்த இடத்துல நிப்பாட்டாம நான் குர்ஆன் தான் ஓதிக்கிட்டு இருப்பேன், மக்கள் பாவம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, நான் குர்ஆன் இங்க ஓதிக்கிட்டு இருக்கிறேன், என் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது மக்கள் பாவம் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி, ஆனா குர்ஆன் ஓதுறது நன்மை தானே அப்படின்னு சொல்லி குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த இடத்துல குர்ஆனை நிப்பாட்டி நான் என்ன செய்யணும், அந்த மக்கள் பாவம் செய்யறதை நிப்பாட்டணும். இந்த இடத்துல குர்ஆன் ஓதுவதை காட்டிலும் அவங்க பாவம் செய்யறதை நிப்பாட்டுறது பெரிய நன்மை. அதை நம்ம என்ன செய்யணும், வழங்கிக்கிறணும். எந்த நேரத்துல எந்த அமல் செய்யணும், எந்த நேரத்துல எப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யணும், இந்த அமல் செய்யலாமா இந்த நேரத்துல அப்படிங்கிறத விளங்கி வச்சிருக்கோம். இதுக்கு என்ன தேவை, அடிப்படை விஷயங்கள் நமக்கு தேவை, இல்மு தேவை. இந்த இல்மு தெரிஞ்சாதான் நம்ம என்ன செய்வோம், இந்தந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க முடியும். அதே போல பெரும் பெரும் பாவங்கள் செய்யக்கூடிய நபர்கள் அதிகமான முறையில் நரகத்துல இருக்கிறது கிடையாது. பெரும் பெரும் பாவங்கள் செய்யக்கூடிய நபர்கள் இன்னைக்கு என்னன்னா நாளைக்கு என்ன செஞ்சுருவாங்க, தௌபா செஞ்சு அல்லாட்ட பாவ மன்னிப்பு பெற்றுருவாங்க. ஆனா அந்த சிறு சிறு பாவங்கள் செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்களே, அவங்களுக்கு அது பாவம்னே தெரியாது, அதுக்கு தௌபா செய்யணும்னே தெரியாது.
இன்னும் எப்படின்னாக்கா நம்ம என்ன பாவம் செஞ்சுட்டோம் என்பதாக யோசிக்கக்கூடிய நிலைமையில இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது பாவம்னே தெரியாது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுடைய இரவுக்கு போயிட்டு வரப்ப அதிகமான நபர்கள் என்ன செஞ்சாங்க, நரகத்துல பார்த்தாங்க முஸ்லிம்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க பெரும் பெரும் பாவம் செஞ்சவங்க கிடையாது, சிறு சிறு விஷயங்கள் செஞ்சவங்க தான், சிறு சிறு பாவங்கள் செஞ்சவங்க தான். ஆனா அதை பாவம்னே விளங்காம செஞ்சுட்டாங்க, பாவம்னே விளங்காம செஞ்சுட்டாங்க. அதன் காரணமாக என்ன செய்யறாங்க, அவங்க நரகத்துல இருக்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவங்களே, நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கணும். எப்படி நம்ம விபச்சாரம் செய்வது பாவம் என்பதாக விளங்கி வச்சிருக்கிறோமோ, திருடுவது பாவம் என்பதாக விளங்கி வச்சிருக்கிறோமோ, பொய் சொல்வது பாவம் என்பதாக விளங்கி வச்சிருக்கிறோமோ, அதே போன்று சிறு சிறு பாவங்கள் எதையெல்லாம் சிறு சிறு பாவம் என்பதை விளங்கி வச்சிருக்கணும். எந்தெந்த விஷயங்கள்லாம் பாவம் அப்படிங்கிறத விளங்கி வச்சிருக்கணும். இதை நம்ம செய்யறதுக்காக கிடையாது, இந்த விஷயங்கள் செய்யாம தவிர்த்திருக்கிறதுக்காக நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இந்த விஷயம் பாவம் சொல்லி தெரிஞ்சு அந்த பாவத்தை செய்யறதுக்காக கத்துக்க சொல்லல. இந்த விஷயங்களை பாவம்ன்றதை விளங்கி அந்த பாவம் செய்யாம இருக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யணும், சிறு சிறு பாவங்களை கத்து வச்சிருக்கணும். அப்படி கத்து வச்சிருக்கக்கூடிய அந்த தருணத்துல தான் நம்ம என்ன செய்வோம், பாவங்கள் செய்யாம இருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கும். நமக்கு எது பாவம் எது நன்மையான காரியம் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன செய்வோம், சர்வசாதாரணமான பாவத்தையும் நன்மையாக நினைச்சு செய்வோம், பாவத்தையுமே நன்மையாக நினைச்சு செய்வோம். அப்ப நம்ம என்ன செய்யணும், சிறு சிறு பாவங்களை விளங்கி வச்சிருக்கணும். அந்த பாவங்களை விலக்கி அந்த பாவங்கள்ல இருந்து பாதுகாப்பான முறையில் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையை கழிக்கணும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்துல நம்ம நல்ல முறையில வாழணும், நல்ல முறையில அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில வாழணும் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு அடிப்படையான விஷயம் என்ன, முக்கியமான ஒரு விஷயம் என்ன, நமக்கு தேவையான ஒன்று என்ன என்பதாக பார்க்கும் பொழுது அதுதான் என்ன, இல்மு. மார்க்க கல்வி ரொம்ப அவசியமானது. இந்த மார்க்க கல்வியில எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு மனிதர் பிறந்ததுல இருந்து இன்னும் பிற பிறப்பதற்கு முன்னாடியில இருந்து அந்த மனிதர் இறந்ததுக்கு பிறகு இன்னும் இறக்கும் போது மண்ணறைக்குள்ள என்ன நடக்கும், அந்த மண்ணறைக்குள்ள இருந்து நாளை சொர்க்கம் நரகம் எல்லா விஷயமும் சொல்லப்பட்டிருக்குது நம்முடைய தீன்ல தான். இந்த உலகத்துல அவன் எப்படி வாழ வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மார்க்கம் நம்முடைய மார்க்கம் தான். ஆக இந்த விஷயங்களை நம்ம கத்துக்கணும், இந்த விஷயங்களை நம்ம கத்துக் கொடுக்கணும். அதே போல எதெல்லாம் நன்மையான விஷயங்கள் அப்படிங்கிறத விளங்கிக்கணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன செய்யணும், மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்முடைய பகுதியில சிறுவர்களுக்காக என்ன செஞ்சிருக்கிறோம், மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக நம்முடைய பகுதியிலே நம்முடைய பள்ளிவாசலே என்ன செஞ்சிருக்கோம், மதரசாக்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்களாக இருக்கட்டும், நாலு வயதுல இருந்து என்ன செஞ்சு நம்ம மதரசாக்கள் அனுப்பிச்சு வைக்கிறோம். நான்கு வயதுல இருந்து ஆண் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாலு வயதுல இருந்து என்ன செஞ்சலாம், மதரசாக்கு வந்துடலாம். பெண் பிள்ளைகளுக்கு பத்து வயதுக்குள்ள என்ன செஞ்சிடணும், மதரசா அனுப்பிச்சு வச்சிடணும். பத்து வயது ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா அவங்களை என்ன செஞ்சிடணும், நிஸ்வான் மதரசால சேர்த்து விட்டுறணும். பத்து வயசுக்கு பத்து வயசு வரைக்கும் மதரசால பள்ளிவாசல்ல ஓதுவாங்க. பத்து வயசு ஆயிடுச்சா அவங்க என்ன செய்யணும், நிஸ்வான் மதரசாக்கு போயிடணும். ஏன்னா பெண்களுடைய சட்டத்தை நம்ம பள்ளியில வச்சு சொல்லிக் கொடுக்க முடியாது. ஒரு ஆண் என்ன செய்ய முடியாது, பெண்களுடைய சட்டத்தை சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்ப அவங்க என்ன செய்யணும், பெண்களுடைய சட்டத்தை கத்துக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா பெண்கள்ட்ட தான் போய் இல்மை கத்துக்கணும். அப்ப என்ன செய்யணும், பத்து வயது வரைக்கும் அவங்க என்ன செய்யணும், பள்ளிக்கு வரணும். நான் பத்து வயசுக்கு முன்னாடியே போய் பெண்கள் என்ன செஞ்சுறேன், பெண்கள் மதரசால சேர்த்துடுறேன், இது வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்ல நல்லதுதானே என்பதாக நினைச்சோம்னு சொன்னாக்க அதுல ஒரு குறை இருக்குது. என்னன்னு சொன்னாக்க, பெண்கள்கிட்ட அந்த ஒரு தஜ்வீதினுடைய பிழை ஏற்படும். தஜ்வீதினுடைய உச்சரிப்புகள் சரியான முறையில் வராது, மஹரஜுகள் சரியான முறையில் வராது. இப்ப மஹரஜுகள் சரியான முறையில் வராத அந்த தருணத்துல அவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கும் அந்த மஹரஜை சரி செய்ய முடியாது. ஒரு ஆண் என்ன செய்வாங்க, தன்னுடைய அந்த குரலினுடைய வலிமையாக இருக்கட்டும், உச்சரிப்பினுடைய தெளிவாக இருக்கட்டும், அதை என்ன செய்வாங்க, நல்ல தெளிவான முறையில் இருப்பதின் காரணமாக அந்த மஹரஜுகளை சரியான முறையில் அவங்க என்ன செய்வாங்க, கற்றுக் கொடுப்பாங்க. அந்த பிள்ளைகள் தவறாக ஓதக்கூடிய அந்த தருணத்துல அதை சரி செய்யக்கூடிய முறையும் அவங்களுக்கு தெரியும். அப்ப என்ன செய்யணும், அந்த நான்கு வயதுல இருந்து பத்து வயது, இந்த வயதுக்குள்ள நம்ம மதரசாக்கு அனுப்பிச்சு பள்ளிக்கு அனுப்பிச்சு வைக்கக்கூடிய அந்த தருணத்துல இவங்க என்ன செய்வாங்க, இந்த பத்து வயதுக்குள்ள குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருவாங்க. இந்த குர்ஆன் ஓத ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு ஜுசு பத்து ஜுசு ஓதக்கூடிய அந்த தருணம் வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், தஜ்வீதை கண்டிப்பான முறையில் கவனிச்சே ஆகணும். குர்ஆன் ஓத ஆரம்பிச்சுட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ் போதும் என்பதாக நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் தஜ்வீதை என்ன செய்யணும், கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். எழுத்துக்களினுடைய உச்சரிப்பை கவனிச்சு கொண்டே இருக்கணும். ஏன்னா ஒரு எழுத்து மாறுதுன்னு சொன்னா அர்த்தமே மாறி போயிடும். ஒரு எழுத்து குர்ஆன்ல ஒரு எழுத்து மாறிடுச்சுன்னு சொன்னாக்கா அர்த்தமே மாறி போயிடும். ஒரு ஹரக்கத் மாறுதுன்னு சொன்னாக்கா அர்த்தமே மாறி போயிடும். அப்ப நம்ம என்ன செய்யணும், அதை கவனிச்சு பிள்ளைகளுக்கு கத்தும் கொடுக்கணும். தொழுகையில நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ஓதிக்கிட்டு இருக்கிறோம், சூறாக்கள் ஓதிக்கிட்டு இருக்கோம். அதுல நம்ம எத்தனையோ வார்த்தைகள், எத்தனையோ எழுத்துக்கள், எத்தனையோ மஹரஜுகள், எத்தனையோ ஹரக்கத்துகளை நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், தவறான முதல்ல ஓதிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம ஓதுறது தவறுதானான்னு சொல்லி நமக்கே விளங்குறது கிடையாது. அப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்க, தொழுகையில அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு வார்த்தை அல் ஹம்து அப்படின்னு சொன்னாக்க புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே சொந்தம் அப்படிங்கிற அர்த்தம். அந்த ஹா இருக்கக்கூடிய இடத்துல ஹாவை போட்டு ஹாவை வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாக்க, அல் ஹம்துன்ற இடத்துல அல் ஹம்துன்னு சொல்லி வச்சுட்டோம்னு சொன்னாக்க, அந்த இடத்துல அல்லாஹ்வை புகழ்வதற்கு பதிலாக அல்லாஹ்வை நம்ம என்ன செய்கிறோம், திட்டுறோம். இப்ப நம்ம தொழுகையில இந்த மாதிரி அல்லாஹ்வை திட்டி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தொழுதுகிட்டு இருக்கிறோம். தொழுதுட்டு அல்லாட்ட கையேந்தி கேட்கிறோம், யா அல்லாஹ் என்னுடைய இந்த தேவை இருக்குது, எனக்கு இந்த சிரமங்கள் இருக்குது, எனக்கு இந்த கஷ்டங்கள் இருக்குது, இதை நீக்கி வையா அல்லான்னு சொல்லி கையேந்தி கேட்கிறோம். ஒரு மனிதரை திட்டிட்டு அவர்கிட்ட போய் உதவின்னு கேட்கும் பொழுது அந்த நபர் நமக்கு உதவி செய்வாங்களா? நான் என்ன செய்யறேன், ஒரு நபரை திட்டுறேன், திட்டிட்டு அவர்கிட்டே போய் உதவி செய்ய கேட்கிறேன், அவர் முன்னாடியே அவர்கிட்டே திட்டுறேன், பின்னாடி கூட திட்ட கிடையாது, அவர் முன்னாடி திட்டுறேன், நான் அவர் காதுல கேட்கிற மாதிரி திட்டுறேன். திட்டிட்டு அவர்கிட்டே போய் நான் உதவி கேட்கிறேன். அந்த மனிதர் எப்படியாவது நமக்கு உதவி செய்வாங்களா? கண்டிப்பான முறையில் செய்ய மாட்டாங்க. நம்மகிட்டே கேட்பாங்க, என்னை அப்படி திட்டினே நீ எப்படி என்கிட்ட வந்து உதவி கேட்கிறேன் என்பதாக கேட்பாங்க. அதே போல தொழுகையில நம்ம ஒரு ஹரக்கத், ஒரு எழுத்துக்கள் மாறுவதன் காரணமாக அல்லாஹ்வை புகழக்கூடிய இடத்துல அல்லாஹ்வை திட்டிக்கிட்டு இருக்கிறோம். சைத்தானை வந்து சைத்தானை திட்டக்கூடிய இடத்துல சைத்தானை சில இடத்துல என்ன செய்வோம், புகழ்ந்து பேசிக்கிட்டு இருப்போம். அப்ப நம்ம என்ன செய்யணும், அந்த எழுத்துக்களினுடைய உச்சரிப்புகளை கவனிச்சு ஓதக்கூடிய அந்த தருணத்துல என்ன நோக்கத்துக்காக அந்த ஆயத்து இறக்கப்பட்டுச்சோ, என்ன நோக்கத்துக்காக என்ன நோக்கம் அங்க சொல்லப்பட்டிருக்குதோ அது சரியான முறை நம்ம என்ன செய்யணும், நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகளுடைய உச்சரிப்பு தெளிவான முறையில் இருப்பதின் காரணமாக அதை சரியான முறையில் உச்சரிப்போம் நம்ம. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்துல நம்ம வாழக்கூடிய அத்தனை காலங்களும் இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும், இல்மை கற்றுக் கொடுக்கவும் வேண்டும். அதனாலதான் என்ன செஞ்சிருக்காங்க நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் என்பதாக சொல்லியிருக்காங்க. மார்க்க கல்வியை தேடுவது, கற்றுக் கொடுப்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்கள் அனைவரின் மீதும் கடமையாக இருக்கின்றது. நமக்கு வயசாயிருச்சு இல்மை கத்துக்க முடியாது அப்படிங்கிறது கிடையாது. வயசானாலும் அவங்க என்ன செய்யணும், இல்மை கத்துக்கணும். மௌத்து வரைக்கும் என்ன செய்யணும், இல்மை கத்துக்கொண்டே இருக்கணும். ஆக நம்ம நம்முடைய பள்ளியில இல்மை கத்துக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு என்ன செஞ்சிருக்காங்க, ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க, நம்முடைய நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே மாதிரி சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் வழங்க வேண்டும். இந்த உலகத்துல நம்ம இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த தருணத்துல குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் நம்ம குர்ஆன் ஓதிய நிலையிலேயாச்சும் என்ன செய்யணும், இந்த உலகத்தை விட்டு பிரியணும். குறைஞ்சபட்சம் குர்ஆனை ஓதிய நிலையிலேயாச்சும் இந்த உலகத்தை விட்டு பிரியணும். குர்ஆன் ஓத தெரியாமல் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அந்த தருணம் வரைக்கும் தான் தமிழ் மொழி பேசுவோம். மௌத்தா போயிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அரபி தான் முழுக்க முழுக்க. அதுக்கடுத்து நம்ம மௌத்தா போனதுக்கு அப்புறமா எல்லாமே அரபி மொழியாக தான் மாற்றப்படும். அப்ப நமக்கு குர்ஆன் கூட ஓத தெரியாம அந்த இடத்துல என்ன சொல்றாங்க ஏது பேசுறாங்க அப்படிங்கிறது தெரியாம இருந்துட்டோம் அப்படின்னாக்கா அது மிகப்பெரிய ஒரு நஷ்டமாக ஆகிரும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இருக்கக்கூடிய அந்த அற்ப சொற்ப காலங்கள் நமக்கு இருக்குது. இதை நம்ம என்ன செய்யணும், சரியான முறையில் பயன்படுத்தி இந்த உலகத்துல நம்ம என்ன செய்யணும், இல்மை கத்துக்கணும். அதுலேயும் குறிப்பாக நம்முடைய பல் பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு இன்றிலிருந்தே நம்ம என்ன செய்யணும், இல்மை கற்றுக் கொடுக்கணும். நம்மளுடைய பள்ளியில அட்மிஷன் நடந்துகிட்டு இருக்குது. அசருக்கு பின்னாடியும் அட்மிஷன் நடக்குது, ஃபஜருக்கு பிறகும் அட்மிஷன் நடக்குது. என்ன செய்யுங்க, நாலு வயது ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா பள்ளியாசலுக்கு அனுப்பிச்சிங்க. இன்ஷால்லா உங்களுக்கு அட்மிஷன் போட்டு பாடங்கள் ஆரம்பிக்கப்பட்டுரும். இன்ஷால்லா அல்லாஹ் தஆலா வந்து சொன்னதின்படி எனக்கும் கேட்டதின்படி உங்களுக்கும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வழங்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவங்க தொழுது கொள்ளுங்க.